அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். தேர்தல்னாலே ஒரு பதட்டமும் ஒரு பரபரப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து இப்போ எந்த மாதிரி பதட்டம் இல்லை பரபரப்பு இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே நம்ம போடுற ஓட்டு நம்ம போடுற ஆளுக்கு தான் போய் சேருதா அப்படின்ற மாதிரியான மிகப்பெரிய ஒரு அச்சத்தை தற்பொழுது இருக்கக்கூடிய இந்தியா நமக்கு கிளப்பி உள்ளது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இன்னுமே கூட அமெரிக்கா போன்ற நாடுகளில் வாக்குச்சீட்டு முறை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம தமிழ் பண்பாட்டில் குடவோலை முறை அப்படின்ற ஒரு முறை இருந்துச்சு. ஆனால் அதில் பல டிஸ்கிரிமினேஷன் இருந்துச்சு அப்படின்றது உண்மைதான், அதை மறுக்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் அதை தொடர்ந்து இன்னை வரைக்கும் பல்வேறு நாடுகள் கடைபிடித்து வரும் நிலையில வளர்ந்து வரும் நாடான இந்தியா E V M மிஷினை வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டால் இவ்வளோ மக்கள் தொகைக்கு இதான் சாத்தியமாக இருக்க முடியும், இல்லை குறைஞ்ச டைம்ல வந்து வாக்கு எண்ணிக்கை எண்ணிட முடியும் அப்படி இப்படின்ட்டு பல்வேறு காரணங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மேயர் தேர்தல் நடக்குது. அந்த மேயர் தேர்தல்லையே வாக்குச்சீட்டு முறை தான் பயன்படுத்தப்படுகிறது. அதிலே அவங்க இப்ப மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதான் உண்மைத்தன்மை வாய்ந்தது. அதற்கு காங்கிரஸ் கட்சி பல்வேறு ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளது அப்படின்றது குறிப்பிடத்தகுந்தது. அதாவது எந்த இடத்த சொல்றேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சண்டிகர்ல மேயர் தேர்தல் நடக்குது. அங்க மொத்தம் வாக்காளர்களின் எண்ணிக்கை அந்த மேயர் தேர்தலுக்கு முப்பத்தாறு பேர். இப்ப அந்த இடத்த யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் போட்டி. இந்தியா கூட்டணியில யாரா இருக்கா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து தான் இந்தியா கூட்டணியில அந்த இடத்த போட்டியிடுறாங்க. இப்ப இந்த முப்பத்தாறு வாக்குகள் பெறப்படுகின்றன, எண்ணப்படுகின்றன. இங்க இந்தியா கூட்டணி தரப்புல இருபது வாக்குகள் கிடைக்கப்படுகின்றன, அவங்களுக்கு பதினாறு தான் பிஜேபிக்கு. அப்ப இருபது வாக்குகள் பெற்ற இந்தியா கூட்டணி தானே மேயர் ஆயிருக்கணும். அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினாறு வாக்குகள் பெற்ற பிஜேபி தான் இப்ப மேயராக பதவியேற்றுள்ளது. எப்படி ஒரு E V M மிஷினா கூட பரவாயில்ல அப்படி இப்படின்ட்டு எதனா பண்ணலாம், அதுல பல்வேறு முறைகேடுகள் வந்துச்சு. வாக்குச்சீட்டு முறையில் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு இந்தியா கூட்டணியினுடைய எட்டு வாக்குகள் செல்லாது அப்படின்ட்டு சொல்லிட்டார் தேர்தல் அதிகாரி. எதற்கு செல்லாது அப்படின்ட்டு சொல்றாரு, ஏன், இதனுடைய காரணம் என்ன? ஆனா இந்த பக்கம் பிஜேபியினுடைய பதினாறு வாக்குகள்ல ஒரு வாக்கு கூட செல்லாது அப்படின்னு சொல்ல, ஆனா இந்தியா கூட்டணியில எட்டு வாக்குகள் செல்லாது அப்படின்ட்டு சொல்லி பிஜேபி சார்ந்தவர் தவிர மேயர் ஆகியிருக்காங்க. இதற்கு காங்கிரஸ் கட்சி தரப்புல இருந்தோ இல்ல இந்தியா கூட்டணி தரப்புல இருந்தோ மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு என்பது கிளம்பி கொண்டிருக்கிறது. அந்த எதிர்ப்பெல்லாம் மீறியே அவங்க மேயர் ஆயிட்டாங்க, முடிஞ்சுச்சு சண்டிகர்ல. சண்டிகர் பாத்தீங்கன்னா அது யூனியன் பிரதேசமா இருக்கு, ஹரியானா பஞ்சாப் போன்ற இடங்களுக்கு தலைநகராக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது முக்கியமான ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு பகுதி. அந்த பகுதியிலே இந்த அளவுக்கு அவர்கள் இறங்கி போய் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய காரணம் என்ன? அவங்க அதிகப்படியான இடங்கள் வெற்றி பெறல, பதினாறு தான், இவங்க இருபது. ஏன்னா இப்பதான் அவங்க வந்து ராமராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க, ராமரை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, ராமர் தான் நமக்கு எல்லாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நிலையிலுமே கூட அவங்களால வெற்றி பெற முடியல, அவர்களால ஜெயிக்க முடியல, மக்கள் அவர்களுக்கு ஆதரவு தரவில்லை அப்படின்றது எங்க வட இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க நீங்க தென்னிந்தியாவெல்லாம் கூட எடுத்துக்க வேண்டாம். தென்னிந்தியா எப்பயுமே உங்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தெரிந்த ஒரு விஷயம் தான். உங்களை மொத்தமாக தென்னிந்தியா துடைத்தெறிந்து விட்டது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஆனா வட இந்தியாவிலே உங்களால நீங்க ராமராஜ்யத்தை கட்டி எழுப்பி விட்டு இல்ல ராமராஜ்யத்தை நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது ராமரையே உங்களுடைய பிரதான இல்ல முக்கிய பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில உங்களால தோத்ததை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, ஏத்துக்க முடியல. அதாவது விளையாட்டுல வந்து விளையாட்டுல மட்டும் இல்ல, ஒரு மனிதனுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிஜேபியினுடைய வாக்கியங்கள்ல தோல்வி என்பதே கூடாது. அதற்கு முயற்சி போடுறோமோ இல்ல உழைப்பை கொடுக்குறோமோ அதெல்லாம் இல்லை, எப்படியாவது குறுக்கு வழியில போயாச்சும் நம்ம வந்து சம்பாதிச்சு மிகப்பெரிய இடத்துக்கு போயிடணும், நம்ம வெற்றியை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்றது அவருடைய மிக முக்கியமான ஒரு குறிக்கோளா இல்ல ஒற்றை நோக்கமா இருக்கு போல. அப்ப இதன் மூலியமா என்ன தெரிய வருது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, வட இந்தியாவுடைய உங்களால ராமரை முன்னெழுப்பி இல்ல ராமராஜ்யத்தை கட்டி எழுப்பிய பின்பு ஜெயிக்க முடியல அப்படின்றது அப்பட்டமா தெரியுது தெரியுது இல்ல? அப்ப மக்களை எல்லாம் என்ன ஏமாத்திட்டு இருக்காங்க பிஜேபி அப்படின்னு பார்த்தா, இந்துத்துவாவின் மூலமாக நாங்கள் எல்லோரையும் கவர்ந்து விட்டோம், இல்லை எல்லோரும் எங்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், நாங்க எந்த இடத்தையுமே தோக்கல, நாங்க எல்லா இடத்தையும் ஜெயிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு மித்தை வந்து அவர்கள் நிரூபிக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்றதா சொல்லலாம். மித்து தானே, ஜெயிக்கவே இல்லைங்க, பொய் தாங்க அது. அவங்க ஜெயிக்கல அப்படின்றது உண்மை. ஆனா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ட்டு பொய்யை சொல்லிட்டாங்கல்ல, எதன் மூலயமாக? அதிகாரத்தின் மூலியமாக தானே. அதிகாரம் யார் உங்களை கேள்வி கேட்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்திற்காக தானே. இப்ப காங்கிரஸ் கட்சி அதற்கான வீடியோவில் வெளியிடும் பொழுது அந்த தேர்தல் அதிகாரி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஷீட் வச்சிருக்காரு, பேனா வச்சு அதுல வந்து கிறுக்குறாரு. கிறுக்கி இதுல வந்து பிழை உள்ளது, இவங்களுக்கு வாக்களிக்கல, இது வந்து சரியான முறையில இல்ல அப்படின்ட்டு செல்லாது அப்படின்ட்டு எட்டு ஓட்டி அறிவிக்கிறார். அதற்கான வீடியோ ஆதாரத்தை ராகுல் காந்தி தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. அது தொடர்பாக கேள்வி எழுப்புறாரு, ஏங்க வாக்குச்சீட்டு முறையை வந்து நாங்க கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொல்றோம், இவிஎம் நம்ம நம்பாம, இவிஎம் மிஷின் நம்பாம. ஆனா நீங்க வாக்குச்சீட்டு முறையில ஒரு தேர்தல் அதிகாரியே இந்த மாதிரி கைப்பட கிறுக்கி இது செல்லாது அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கு? இது இதெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் இல்லை நினைச்சிட்டு இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா? இப்ப எந்த அளவுக்கான ஒரு ஜனநாயக நாட்டில், அதுவும் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்தியாவில இருந்து நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே, இப்பயே உங்களுடைய சர்வாதிகாரத்தை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எலெக்ஷன் முடிஞ்சு ஒருவேளை பிஜேபி வென்றுவிட்டால் என்னவாகும் அப்படின்றது கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கைப்பட ஓட்டு போட்ட சீட்டே செல்லாது அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப இவிஎம்ல நம்ம யாருக்கு போடுறோம் அப்படின்றதே தெரியாத பல்வேறு குளறுபடிகள் நடக்க வாய்ப்பு இருக்குல்ல. சமீபத்துல கூட ஒரு சர்ச்சை எழுந்தது. அதாவது பல்வேறு இந்த ஐந்து மாநில தேர்தலில் பல்வேறு தொகுதிகளில் தங்களுடைய குடும்பத்திலே வந்து இருபது ஓட்டு கிட்ட இருக்கு, ஆனா ஒரே ஓட்டு தான் எனக்கு வந்து விழுந்திருக்கு, இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? மத்தவங்க போனாட்டாலும் பரவாயில்ல, என் குடும்ப ஓட்டுனாச்சும் எனக்கு வந்திருக்கணும்ல. அப்ப இது எப்படி? இன்னொரு தொகுதியில பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து அஞ்சு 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 ஓட்டு தான் இருக்கு, மற்ற கட்சியினருக்கு பிஜேபி சார்ந்தவங்க மட்டும் அதிகப்படியான ஓட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குரல் என்பது எழுந்தது. இது தொடர்பா நீதிமன்றத்தில் விசாரணைகள் என்பது போய் கொண்டிருக்கின்றன. இவிஎம் மிஷின் பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்ட அடுத்த சில ஆண்டுகள்லேயே மூன்று ஆண்டு நான்கு ஆண்டுகள்லேயே ரிப்பேர் ஆகி போயிருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாது ஒரு சில இடங்கள்ல இவிஎம் மிஷின் வந்து வெடிச்சிருச்சு அப்படி இப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. கேட்டால் அந்த இடத்துல வந்து கரண்ட் ஒயர் பாஸ் ஆயிருக்கு. ஆனா இவிஎம் மிஷின் பாதுகாக்கப்படக்கூடிய ரூல்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரண்ட் இல்லாத ரூம்ல தான் வந்து இவிஎம் மிஷின்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப எப்படி அந்த இடத்துல கரண்ட் வந்திருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி என்பது எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் நீங்க வாக்குச்சீட்டு முறையிலே இவ்வளவு பெரிய ஊழல் இல்ல மிகப்பெரிய ஒரு தவறை இழைக்கிறீங்க அப்படின்ட்டு பார்த்தா, இவிஎம் மிஷின்ல எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம அப்ப அந்த ஓட்டுக்கெல்லாம் யாருக்கு செல்கின்றன அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ராகுல் காந்தி இது குறித்து பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, நாங்க இந்த தேர்தலை வந்து தள்ளி போடக்கூட நினைக்கிறோம், பரவாயில்ல, வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வாங்க அப்படின்ட்டு சொல்றாரு. மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படணும்ல. நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் வந்து சும்மா இருப்பாங்களா? ஏங்க எனக்கு யார் தேவையோ இல்லை எனக்கு யார் வந்து உதவி பண்ணுவாங்களோ எனக்கு யார் நல்லது பண்ணுவாங்களோ அவர்களை நான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஆனா கிடையாது கிடையாது நான் தான் வருவேன், நீ என்ன ஓட்டுனாலும் போட்டுக்க எனக்கு தான் வரும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? இப்ப இப்பேற்பட்ட முறையை தொடர்ந்து பிஜேபி செய்து கொண்டிருக்கிறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இதற்கான மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தை நின்று கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிஜேபி இந்தியா கூட்டணி அப்படின்ட்டு இருக்கக்கூடிய வேலையில மொத்தமாக நம்மளே வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்தாலும் இல்ல வாக்குகள் சென்றாலும் அது பிஜேபிக்கு போற மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற யோசிச்சு பாருங்க. ஒரு நம்பிக்கை இல்லா தன்மையோ இல்ல இந்த நம்பகமற்ற தன்மையோ தான் இந்த நாட்டின் மீது ஏற்படுகிறது, இந்த ஆட்சியின் மீது ஏற்படுகிறது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். சரிங்களா? நீங்க எட்டு பேரை வந்து இந்த இடத்த செல்லாது அப்படின்ட்டு அறிவிச்சுட்டு இருபது ஓட்டுல இருந்து பன்னெண்டு ஓட்டு ஆக்கிட்டீங்க இந்தியா கூட்டணிக்கு. அவர்களுக்கு பதினாறு ஓட்டு ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. அப்ப நாலு ஓட்டு வித்தியாசத்துல பிஜேபி ஜெயித்து விட்டது அப்படின்ட்டு சண்டிகர்ல அறிவிச்சு அவர்களை மேயர் ஆக்கிறீங்க. ஒரு தொடர்ந்து இது போன்ற அத்துமீறல்களை நடத்தி கொண்டிருப்பது எதன் காரணமா அப்படின்றதான். இப்ப அவங்க வந்து நீதிமன்றத்தெல்லாம் நாடி இருக்காங்க, அதோட தொடர்பான வீடியோக்கெல்லாம் வெளியாயிருக்கு. எப்படியா இருந்தாலும் அதற்கான நியாயங்கள் கிடைத்தே ஆகும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆனா நீங்க அப்பட்டமா பண்றீங்கல்ல, தெரிஞ்சே பண்றீங்கல்ல, இது தப்பு அப்படின்ட்டு தெரிஞ்சே பண்றீங்கல்ல. ஆனா மக்கள் உங்களை இது இதன் மூலயமா இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி மக்கள் உங்களை ஆதரிக்கவில்லை அப்படின்றதும் வட இந்தியாவிலையும் வந்து நிரூபணமாகி கொண்டிருக்கிறது அப்படின்றதான் உண்மைத்தன்மை வாய்ந்தது. அப்ப வரக்கூடிய எலெக்ஷன்ல உங்களுடைய ராமர் அரசியல் பொய்த்து விட்டாலும் இல்ல பலிக்காம போயிட்டாலும் நீங்க இது போன்ற மோசடிகளில் ஈடுபட மாட்டீர்கள் அப்படின்றதுக்கு என்ன விதமான உறுதித்தன்மையை நீங்கள் அளிக்கிறீர்கள் அப்படின்றத எங்ககிட்ட கொடுத்துருங்க. இல்ல சொல்லிடுங்க, நான் இந்த இந்த விதத்துல நாங்க வந்து ஓப்பனா இருப்போம், கரெக்டா எல்லாமே வந்து இது பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்றதுக்கான நியாயம் உங்ககிட்ட என்ன இருக்கு? எதுவுமே கிடையாது. இல்ல ஒரு நம்பகத்தன்மை இன்மை தானே நீங்க ஏற்படுத்துறீங்க. பிஜேபி எந்த மாதிரியான அரசியலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரிந்து கொண்டிருக்கிறது. இருந்த போதும் பிஜேபி ஆதரிக்கக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்க வந்து என்ன விதமான முட்டு கொடுத்தாலும் கொடுத்துட்டே இருக்காங்க. எதை சொன்னாலும் இல்ல இல்ல இது இப்படி இது இப்படி இது இப்படி அப்படின்ட்டு அதற்கு ஏதோ ஒரு ரீசனை கண்டுபிடிச்சு அதை இதோட ஒப்பிட்டு இதுதான் இதனுடைய காரணமா தான் இதனுடைய காரணமா தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நான் பிஜேபி வந்து இல்ல மோடியோ அமித்ஷாவையோ தனிப்பட்ட முறையில எனக்கு வந்து எதிரி யாரும் கிடையாது. அவருடைய சித்தாந்தமும் அவருடைய கொள்கையும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களும் தான். ஏன்னா அவர்கள் ஆட்சியில் இருக்காங்க, அவ்வளவுதான். அதற்கு எனக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்ட்டு பாக்குறேன். எதுவுமே கிடைக்கல, எல்லாமே எனக்கு எதிராக இருக்கே அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறேன். அதற்கான பதில் மட்டும் நீங்க கொடுத்தா போதும், சரிங்களா? நான் வந்து பிஜேபி அடியோட அழிக்கணும் அப்படின்ட்டு சொல்ற ஆள் கிடையாது, சரிங்களா? அது இப்ப பிஜேபி நாளைக்கே வந்து மக்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் செய்து ராமராஜ்யம் இதெல்லாம் தூக்கி கடாச்சிட்டு இடஒதுக்கீடு வந்து இன்னும் மேம்படுத்துறாங்க, இன்னும் அதிகப்படியான பள்ளிக்கூடங்களை கட்டுறாங்க, அதிகப்படியான கல்லூரிகளை கட்டுறாங்க, மக்களுக்கு சமூக நீதியின் அடிப்படையில எல்லா விதமான சம உரிமைகளையும் வழங்குறாங்க, இந்து முஸ்லீம் பாகுபாடு இல்லாம அனைவரையும் சரிசமமாக நடத்துகிறார்கள், சிறுபான்மையினருக்கு இன்னும் அதிகப்படியான சலுகைகள் அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. பிஜேபி சொல்ல சொல்லுங்க, பிஜேபி ஆதரிக்கிறோம், யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்களே. யாருமே பிஜேபி எதிர்க்கக்கூடிய யாருமே ஓகே அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. இது மாதிரி சொன்னா அதே சொல்ல மாட்டீங்க அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. தொடர்ந்து விவாதிப்போம், கலந்துரையாடுவோம். உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.